நம்ம நாட்டில் புதுசாக ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, தெருநாய்களை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ட்டு. நிறைய ஆதரவு, நிறைய எதிர்ப்புகள் இதுக்கு. செலிபிரிட்டிஸ்லாம் கூட இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எக்ஸ் எம்எல்ஏ, எம்பிஸ், கரண்ட் எம்பிஸ்லாம் கூட இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. யார் எதிர்ப்பு தெரிவிக்கணும், யார் ஆதரவு தெரிவிக்கணும்? தினம் தினம் தெருவில் நடந்து வேலைக்கு போயிட்டு வரவன் இதை சொல்லணும், இது தப்புங்க இந்த தீர்ப்பு அப்படின்ட்டு. ஈவினிங்லேயும் சரி மார்னிங்லேயும் சரி, அவன் தான் பிள்ளைய நடக்க வாகனம் இல்லாமல் நடக்க வச்சு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வராங்களா லேடிஸு, அவங்க சொல்லணும் தீர்ப்பு தப்பு அப்படின்ட்டு. நைட்டு 10-12 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு நடந்து வரான்ல வீட்டுக்கு தனியாக, அவன் சொல்லணும். வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் கடைகளுக்கு பிள்ளைகள் அனுப்புவாங்கல்ல, 5 வயசு 6 வயசு பிள்ளைய இதை வாங்கிட்டு வா, உடச்சக்கல்லை வாங்கிட்டு வா, வேர்க்கடலை வாங்கிட்டு வான்னு அனுப்புவாங்கல்ல சமையலுக்கு, அவங்க சொல்லணும் இது கரெக்டு தானே. ஒரு ஒரு தெருவுலையும் 20 நாய், 15, எங்கள் தெருவுலலாம் 25 நாய் இருக்குது. 300 மீட்டர் தான் அந்த தெரு லென்த்தே. காலையில் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. ஆனால் ஒரு 4 மணி மேலே இருந்தே சரி ஆக்டிவிட்டி வேறு மாதிரி இருக்கும். பசங்கெல்லாம் போச்சிங்கன்னா தலைவலி தான். இவங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு கார்லேயே போயிட்டு கார்லேயே வரவங்க. ஏன் இவங்க இப்போ இருக்காங்களே, இப்போது சப்போர்ட் பண்ணுறாங்களே செலிப்ரிட்டிஸ்லாம், இவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு தெருநாயை விடுவாங்களா? வந்தால் துரத்திட மாட்டாங்க, இல்லை வளர்த்துப்பாங்களா? அதுப்பா நாய் அது பாட்டுட்டு இருக்க போதுப்பா, ஏன்பா டிஸ்டர்ப் பண்ண அப்படின்னுவாங்களா? கிடையாது. இவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு தெருநாயை விட மாட்டாங்கன்னா ஒரு தெருவில் 20 தெருநாய் இருக்கே. அப்படியே இவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தெருநாயை விட்டாலும் இவங்க என்ன நடந்தா போக போகிறாங்க ஒரு இடத்துக்கு? இவங்க அழகாக காரில் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு காரில் வீட்டுக்கு வந்துருவாங்க. ஸோ இவங்களுக்கு இது எந்த பாதிப்புமே கிடையாது. இவங்க நினச்சிக்கிறாங்க தெருநாயினால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்ட்டு. அதோட நிறுத்தாமல் ஸோ மற்றவங்களுக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் தப்பு. பாதிப்பு இருக்கு. இப்போ நான் லிஸ்ட்டு போட்டேன்ல, இவன்லாம் சொல்லட்டும்னு, இவங்கெல்லாம் சொன்னாதான் உண்மையிலே இந்த தீர்ப்பு தப்பு. பாதிக்கப்படாதவன் இது வந்து தப்பான தீர்ப்புங்க அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? பாதிக்கப்பட்டவன் தான் சொல்லணும், இல்லை பரவாயில்ல நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நாய் கடிச்சாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, பிஜேபியோட எக்ஸ்எம்எல்ஏ ஒருத்தங்க டெல்லியில் ஒரு நாய் கடிச்சு ஒரு புள்ள இறந்துருக்கு. அது வந்து பொய் நியூஸாக, ஃபேக்காக நியூஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது, நாய்ங்க அது பாட்டுட்டு இருக்குதுன்னு. இந்த மாதிரி அரசியல்வாதிங்க இருக்கக்கூடிய இடத்துல சுற்று வட்டாரத்தில் நாய் தொல்லையாச்சும் இருக்குமா? 10 மணிக்கு ஒரு புள்ளையை தூங்க வைக்கணும் அப்படின்னா அந்த 10 மணிக்கு மேலே நாய் கத்த ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன். முன்னாடிலாம் வந்து சேஃப்டின்னு சொல்லுவாங்க நாய் இருக்கிறது. இன்னைக்கு கதையே வேற மாதிரி இருக்குது. தெருக்குள்ள ஒரு புது ஆள் வரானா நாய் கத்த மாட்டேங்குது. அதே ஒரு புது நாய் வருதான் நாய்ங்க கத்துது ஒன்றா சேர்ந்துக்கிட்டு. ஏன்னா அதுங்களுக்கு தெரிது போல இருக்கு, எவனோ நம்ம இடத்த ஆக்கிரமிக்க வரான் அப்படின்ற மாதிரியா கான்செப்ட் என்னன்னு தெரியல. கை குழந்தை வச்சிருக்கிறவங்க தூங்க வச்சிருக்காங்களா பிள்ளைய, முழிச்சிருது புள்ள. இதுங்க கத்துறது நிற்கிறதுக்கு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ இந்த தொல்லையில இவங்க அனுபவிப்பாங்களா? இவங்க அனுபவிச்சாங்கன்னா அப்போ தெரியும் இதனால இந்த தீர்ப்பு வந்து சரியா தப்பான்னு அப்போ சொல்லட்டும். இவங்களுக்கு இந்த இப்போ நான் லிஸ்ட்டு போட்ட எந்த பாதிப்பு, நான் லிஸ்ட்டு போடாத விஷயம் கூட இருக்கும் நிறையா. இதெல்லாம் நான் பார்த்து சொல்கிறது. உங்களுக்கு நீங்கள் இப்போ நான் போட்ட லிஸ்ட்டில் நீங்கள் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.